இன்றைக்கி பாவக்காய் செடியில் 4 காய் வந்து பெருசாக வந்து இருந்துச்சு. அதை வந்து பறித்து இன்றைக்கி அம்மா வந்து பொரியல் பண்ணிடலான்னு வந்து சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த செடி வந்து தானாகவே வந்து முளைஞ்சி வந்தது. ஆனால் நிறைய காய் வந்து வச்சிடுச்சு. இது வந்து இப்போ பறித்தது. இது வந்து 2 டேஸ் முன்னாடி வந்து பறித்தது. நான் வந்து எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சாம்பார் தான் வந்து வச்சோமே. முருங்கைக்கீரை வந்து நிறைய இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு இந்த பருப்பில் வந்து போடக்குள்ள. அப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அமுக்கி விட்டது எல்லாமே வந்து உள்ளார வந்து போயிடுச்சு. இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து வீட்டில் இருந்ததை வச்சே வந்து சமையல் வந்து பண்ணியாச்சு. முருங்கைக்கீரையும் வந்து மரத்துலேருந்து ஒடிச்சாச்சு. பொரியலுக்கும் வந்து பாவக்காய் வந்து செடியிலேருந்து வந்து பறிச்சாச்சு. இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து வீட்டில் இருந்ததே வந்து வச்சு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாவக்காய் பொரியல் எல்லா பொரியலும் வந்து பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா பாவக்காவும் வந்து போட்டு அதுவும் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் வந்து போட்டு தண்ணி ஊற்றாம வந்து மூடி வச்சு அந்த எண்ணெயிலே வந்து வதங்க விட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். இன்றைக்கி வந்து சாதம், அப்புறம் வந்து முருங்கைக்கீரை குழம்பு, நெக்ஸ்ட் வந்து பாவக்காய். இதுதான் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி சமைச்சோமே. ஆனால் எங்கள் மாமா மட்டும் பாவக்காய் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து சாப்பிட்டா வந்து எனக்கு மயக்கம், டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க, மயக்கம் வர மாதிரி இருக்கும், எனக்கு வந்து லோ சுகர் ஆகுது, அதனால் எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு 2 பீஸ் மட்டும் தான் சாப்பிட்டாங்க.